Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக வாழை இலையில் மீன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு மீன் வாங்கிட்டு வந்ததும் கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். இதுக்கடுத்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மீனில் வந்து செதில்கள்லாம் இருக்குது. என்ன தான் நமக்கு கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் அவசரத்தில் அவங்க பண்ணுறதுனால கம்ப்ளீட்டாக செதில்லாம் போயிருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதனால் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம தண்ணியில் வந்து அலசிடலாம். மோஸ்ட்டாக இந்த வால் பகுதி ரைட் சைடு லெஃப்ட் சைடில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி கையை வச்சு நம்ம பார்த்தோன்னாலே தெரியும். செதில் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு கத்தியை வச்சு லைட்டாக இதை மாதிரி செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் வேறு ரொம்ப க்ளீன் பண்ணுறதுன்னு அவசியம் இல்லை. கடல் மீனுங்கிறதுனால ரொம்ப ஸ்மெல்லாம் வராது. அதனால் டைரெக்டாக வந்து நம்ம தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ ஆற்று மீன் ஏரி மீன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஸோ கல்லுப்பு போட்டு நல்லா நம்ம வந்து மண்சட்டியில் வரவி அப்புறம் தான் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ சூப்பராக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ மசாலாலாம் நல்லா ஊற வைக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் கூட நம்ம வந்து செய்யலாம். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு 8 சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி சேர்த்துருக்கிறேன். ஒரு ஹாஃப் லெமன் வந்து அதுலேருந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணிக்கு பதிலாக நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடலாம். இது கூட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான். கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது அரிசி மாவு எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து சீரக பொடியும் சேர்த்துருக்கிறேன். இனி வந்து நம்ம மீனில் வந்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். இப்போது ராவா இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் வந்து மிளகாய்த்தூளோடு சேர்த்து அரைச்சிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதை வந்து அப்படியே எடுத்து அப்ளை பண்ணிட வேண்டியதான். எக்ஸ்ட்ரா வந்து மசாலா இருந்தால் அது அப்படியே இருக்கட்டும். நம்ம வாழையில வச்சு நம்ம ரோல் பண்ணும்போது உள்ளே வந்து நம்ம வச்சுக்கிடலாம். இப்போ சூப்பராக ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி விட்டுட்டிங்கன்னா நல்லா உப்பு காரம் எல்லாம் மீனுக்குள்ளே போய் நல்லா சூப்பராக நமக்கு வந்து ஊறி ரெடியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வாழை இலையில பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கீழே கொஞ்சம் மசாலா வச்சுட்டு எக்ஸ்ட்ரா மசாலா வேணும் அப்படின்னா இந்த டைமில் வந்து நம்ம மேலே வந்து மசாலாவை வச்சுக்கலாம். ஒவ்வொரு மீனாக நம்ம வந்து ஒரு மீனுக்கு ஒரு வாழை இலை அது மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் சின்ன சைஸாக கூட வாழை இலையை கட் பண்ணி நம்ம விருப்பம்தான், அதுக்கேற்ற மாதிரி வாழை இலையில் நம்ம ரோல் பண்ணி கெட்டிக்கிடலாம். கெட்டுறதுக்கு நூல் வச்சு கெட்டலாம். அல்லது இந்த வாழை இலை சென்டரில் உள்ள பகுதி வந்து லைட்டாக ஒரு சின்ன பகுதி வந்து நம்ம கத்தியில் ஈஸியாக எடுக்க வரும். அந்த நார் வச்சு நம்ம வந்து சூப்பராக டைட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி தோசைக்கல்லில் தான் நான் பொரித்து எடுக்க போகிறேன்.
கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் கூட போதும், சூப்பராக பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டு கல் நல்லா சூடானதும் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிட்டு போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு போட்டோன்னா கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வாழை இலை பச்சையாக இருக்கிறதுனால லைட்டாக சத்தம் வரும். கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த மாதிரி வரும். இப்போ ஒரே இடத்துல அப்படியே வச்சிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா லைட்டாக அசைச்சு விட்டுக்கலாம், திருப்பியும் விட்டுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணியும் வேக வச்சுக்கலாம். தீ வந்து ரொம்ப கம்மியாகவே வச்சுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிடக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் ஆயிலும் மேலே நம்ம தெளிச்சுக்கிடலாம். பொறுமையாக நம்ம செய்ய வேண்டியதான். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து நமக்கு குக் ஆகணும். அதுக்காக கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா அப்பப்போ மூடி போட்டு எடுத்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது நம்ம வந்து ஆயிலில் மீன் போட்டு பொரித்து எடுப்போம்ல, அது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வராது. அதை மாதிரி வேணும்னா திருப்பி நம்ம வந்து தனியாக எடுத்து திருப்பி தோசைக்கல்லில் போட்டால் தான் அது மாதிரி வரும். இப்போ இந்த மாதிரி நம்ம மெத்தடில் பண்ணும்போது நமக்கு வந்து மசாலா அப்புறம் மீன் எல்லாம் வெந்து நமக்கு வந்து கிடைக்கும். குழம்புக்குள்ளே போட்ட மீன் சாஃப்டாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும். நமக்கு மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா திருப்பி நம்ம வந்து தோசைக்கல்லில் தான் அதை தனியாக மீன் எடுத்து போட்டு பண்ணால் தான் ரெடியாக வரும். இப்போது ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆச்சு. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணேன். ஒரு 2-3 மீன் கூட தொடர்ந்து போட்டு ஒரே இதில் கூட முடிச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு. மீன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு எனக்கு வேணும்னு மீன் மட்டும் திருப்பி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நான் வந்து பொரித்து எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு.